எல்லாம் ரவ மீனா இருக்க, பெரிய மீனா வாங்கிட்டு வரது தானே?
பெரிய மீன் வாங்கியாரேன், அதுக்கேற்ற மாதிரி விலை குத்து வாங்குறியா?
இது ஒரு சாக்கு புக்கு. பெரிய மீனா இருக்குது, ஆஞ்சி போடுற.
உனக்கு மீன் இல்லை, வேற எங்கனா போய் வாங்கிக்கோ.
என்னடா மூஞ்சி லட்சம் மாதிரி இப்படி பேசுற?
யோ போயா, உனக்கு மீன் இல்லை ஒன்றும் இல்லை, நெக்கலா பேசிங்கிற.
இனி நீ எப்படி வித்துறேன்னு பாத்துறேன்டா. ஏமா வீட்டுக்காரம்மா, வெளியே வாமா கொஞ்சம்.
என்னப்பா என்ன விஷயம்?
ஏமா இவங்ககிட்டயா மீன் வாங்க போற? எல்லாம் அழுகி போன மீனுமா.
யோ பெரிய மனுஷன்னு பாக்குறேன், உனக்கு மரியாதை கேட்டுக்கோ, அவ்வளோதான்.
ஏய் என்னடா எல்லாம் செத்து போன மீன் எடுத்துட்டு வித்துடலான்னு பாக்குறியா இங்க?
அக்கா இந்த ஆள் பேசுறதெல்லாம் பெருசா நினச்சிக்காதக்கா.
அதெல்லாம் நான் ஒன்றும் நினச்சிக்க மாட்டேன். மீன் க்ளீன் பண்ணிட்டியா?
இதோ க்ளீன் பண்ணிக்கினே இருக்கிறேங்க.
நல்லா பண்ணு.
ஏமா அவ்வளோ சொல்றேன் மீன் வாங்குற.
உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு மீன் வேணா வாங்கிக்கியா?
பெரிய மீன் போடுனாக்கா நெக்கில பேசுறான், நான் எப்படி வாங்குறது?
அக்கா காசு அதிகமாக கொடுத்தா பெரிய மீன் வாங்கிறேன் நாங்க. இவர் காசும் கொடுக்க மாட்டாராம், பெரிய மீனா வேணுமா?
ஏன்பா காசு அதிகமா கொடுத்தா வாங்கிக்கியா?
உனக்கு என்னம்மா, உங்க வீட்டுக்காரர் சூப்பர்வைசரா இருக்காரு, பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது, நீ வாங்குவ.
பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுதா? என்ன சொல்றேன் இந்த ஆளு?
மாசம் 50,000 60,000 சும்மாவா?
50,000 60,000? அந்த ஆள் 15,000 தானே கொடுப்பேன் என்கிட்ட. இரு.
யோ சும்மா இந்த குடும்பத்துல கும்மி அடிச்சிட்டியா?
டேய் உன் வேலையை பாரு, அதான் மீன் தரமாட்டேன்ட்டல.
இதெல்லாம் பண்ணி இருக்காதடா பாவிய.
வாயோ வா.
என்ன அடி புடிச்சிட்டு வர?
40,000 50,000 என்ன பண்ற?
என்ன சொல்ற?
சீனே ஏன் சொல்றதே இல்லையா? 40 50,000 வாங்குறேன்னா.
யோ இதெல்லாம் உன் வேலை தானா? நான் எப்ப 40 50,000 வாங்கினேன்?
இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா? சூப்பர்வைசரா வேற வேலை பாக்குற, 40,000 50,000 சம்பளம் வாங்குற.
இவ்வளோ நாள் வெறும் 15,000 குத்துட்டு என்ன பேச்சு பேசுன. ஆமா மிச்ச காசுல என்ன பண்ற?
எந்த மிச்ச காசு?
50,000 15,000 ரூபாய் போச்சுன்னா மீதி 35,000 ரூபாய்.
சொல்லுப்பா சொல்லு, உன் பொண்டாட்டி கேக்குது இல்ல, சொல்லு.
யோ காலையில வந்து என்னென்னவோ போட்டு உரியாயா.
காலையில் என்ன பிரச்சனை? என் பையன் சட்டையா பிடிக்கிற?
உன் பையன் சட்டையா? மாசம் 50,000 ரூபாய் சம்பாதிக்கிறாரு, வெறும் 15,000 என்கிட்ட தர்றாரு, 35,000 உங்ககிட்ட தர்றாரா?
35,000?
எப்பா அதுதான் போய் சொல்லுதுப்பா.
ஏண்டா இவ்வளவு பெருசா வளர்த்து வச்சு ஒரு ரூபாய் கொடுக்க மாட்டேன், 35,000 யார்கிட்ட கொடுக்குற?
எனக்கு தெரிஞ்சு மூணாவது தெருவில் அடிக்க அடிக்க போறான், அங்க எதனா இருக்கலாம்.
மூணு திருவுளியோ.
டேய் என்னடா என்னடா சொல்ற?
சீனா கத்திரிக்காய் முத்துனா கடை தெருக்கு வந்து தானே ஆகணும்.
ஏண்டா கத்திரிக்காய் மேல கழுத்துக்கு வரட்டுடா, என்ன ஏன்டா போட்டு கொடுக்குற?
அப்போ ஏதோ உண்மையா இருக்குது.
நீ பாரு மாமா, எனக்கு 15,000 மூணாவது தெருக்கு 35,000.
கஜா அந்த ஆள் சொல்றதான் கேட்காத கஜா, நான் அந்த மாதிரிலாம் இல்ல கஜா.
எந்த திருடன் தான் நான் திருடணும்னு ஒத்துக்கின்னு இருக்கான். சீனே இதெல்லாம் உனக்கு பெரிய விஷயமா?
ஏன் இதுக்கு மேல விஷயம் எல்லாம் இருக்குதா?
சீனு கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணு கூட பேசியிருந்தான், ஆமாவா இல்லையான்னு கேட்டு பாரு அவனை.
கல்யாணத்துக்கு முன்னாடி எந்த பொண்ணு?
தெரியலையே. அதான்பா ரோகிணி, புடைய நின்று பேசி மாட்டிக்கினே அந்த ரோகிணி.
அத்தையாடா வச்சுக்கிற?
எப்பா அந்த சொல்ல நீ என்ன சொல்ற?
ஐயோ என் வாழ்க்கையே போச்சு.
ஏய் அதெல்லாம் இல்லடி.
கரெக்டா சொல்றாங்களே என்ன ரோகிணியாம?
டேய் மகனே, எதுவா இருந்தாலும் உண்மை என்கிட்ட சொல்லிடுறா.
என்ன மாமா பண்ணுவ?
அவங்க வீட்டுல பேசி கல்யாணம் பண்ணி வச்சிடலாமா?
மண்டை பொழந்துக்கு போயா.
ஏமா நான் வீட்டுக்கு பெரிய மனுஷம்மா, நான் இப்படி பண்றேன்?
சரி, நான் வரட்டுமா சீனே? மூணாவது தெருவில் பார்க்கலாம்ண்ணா.
வந்தான் கோத்துட்டா போயினேன்ட்டான்.
சீனே, அந்த பால்கோவா வாங்கிட்டு அந்த தெரு வரும்போது எனக்கு கூட கொஞ்சம் வாங்கிட்டு வாப்பா. அண்ணா.
பால் கோவாவா?
யோ எனக்கு கூட ஒரு தடவை வாங்கி குடுக்குறியா?
விடுமா, சின்ன சிறுசுக்கு ஒன்னா சேர்ந்துச்சு, ஏன் பிரிச்சுக்கினேன்?
சின்ன திசுங்களா? மாமா நான் உன்னை மாமான்னு பாக்குறேன், இல்ல நடக்கிறதே வேற.
ஏய் அவள ஒண்ணு இல்லடி, அவன் புளிவிட்டு போயிட்டான்டி.
அதெல்லாம் ஒத்துக்க முடியாது. வா மூணா தெருக்கு வா.
மூணாத்து இருக்கா?
வா அங்க போய் பேசிக்கலாம். வாயா வாயா
ஏய் அதெல்லாம் ஒண்ணு இல்லடி.
நானே வர சம்மந்தம் பேசிடலாம்.
நானும் பாத்துக்கிறேன் வா. யோ மண்டையே போட்டுருவேன்.
போதும் பாரு, சம்மந்தம் பேசிடலாமா?
யோ உங்க அப்பனை அவ்வளவு என்ன பண்ண தெரியாது.
எப்பா கொஞ்சம் கம்முனம்பா, நீ வேற என்னப்பா?
எல்லாம் நீ பண்ற வேலை தான். ரோகிணி வச்சு என்கிட்ட சொல்ல வேண்டியது இல்லை.
ஏவோ ரோகிணி யாரு அவன் வேற புள்ளிட்டு போய் நீ வேற இது பண்ணுகிற சும்மா.
எனக்கு சம சந்தேகமாகுது. 20 ரூபா கொடுத்தா கம்னு ஆயிடுவேன்.
20 ரூபா தானேப்பா? இந்தாப்பா இந்தாப்பா.
ஓகே, நான் பேச மாட்டேன்.
அப்ப 20 ரூபாய் நீ குடுக்கறன்னா அப்ப உண்மை நீ ரோகிணி தான் பேசிருக்கிற. எங்க அந்த ரோகிணி? வா வாயா.
ஏய் அது சும்மா அதை பேசி குத்துடி.
இன்னைக்கு ஒண்ணு இன்னைக்கு ஒண்ணு பாத்து வா.
ஏய் உரி.
நமக்கு வர வேண்டியது வந்துச்சு. ஏப்பா நீ ரோகிணிட்டு பேசிட்டு வாப்பா.